என்னங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் லீவ் விட்டால் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் அதுவே ஒரு மாதம் லீவ் விட்டாங்கன்னா அந்த ஒரு மாதம் லீவை ஓட்டுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்கள வீட்டில் வச்சுட்டு அந்த ஒரு மாதம் லீவை ஓட்டுறது நமக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இந்த லீவில் நம்ம தம்பி பாப்பாவும் கூட்டிகிட்டு ஏதாச்சும் ஒன்று செஞ்சுட்டே இருப்பாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று செஞ்சிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறீங்க அப்படின்னு போய் கேட்டால், பச்சை பட்டாணியை நல்லா வேக வச்சு அந்த பச்சை பட்டாணியை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கிட்டு அதில் கொஞ்சம் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா நசுக்கி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு அதுக்கு மேலே லைட்டாக ஒரு அரை வாழைப்பழத்தை வந்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா இந்த மாதிரி போட்டு நல்லா அடை மாதிரி அடை மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிலிண்டரை பற்ற வச்சு அதில் வாணலை வச்சு வாணல் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெயை விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அடை மாதிரி போட்டு எடுத்தாங்க. நம்மெல்லாம் வீட்டில் கடலப்பருப்பு, பட்டாணி பருப்பு, உளுத்தம் பருப்புன்னு சொல்லிட்டு பருப்பில் தான் வடை செய்வோம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பட்டாணிலேயே வடை செஞ்சுருக்காங்கங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்ததுங்க. வீட்டில் சும்மா இருக்க போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை பார்த்து இந்த மாதிரி அப்பப்போ ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா வந்துடுது. ஆனால் இந்த வடை பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா வந்ததுங்க. டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்ததுங்க. அந்த வாழைப்பழம் ஒஞ்சூர் போட்டிருக்காங்க இல்லையா, கூட இனிப்புமே சேர்ந்த மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நீங்களே கலரெல்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. கலர் மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருந்தது. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு உங்கள் வீட்டில் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்டோம். தம்பி பாப்பாவுமே விரும்பி சாப்பிட்டாங்க. பாருங்கள், இதுதான் நம்ம பாப்பா பச்சை பட்டாணியில் செஞ்ச வடை எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட்டுமே நல்லா இருந்ததுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை, நம்மளுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.